Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கைகளை தொடு. இறுதி கட்டம் இது. இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். நேர்மையாக வாழும்போது கூட சில சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி நெறி தவறி ந நடந்துவிட வேண்டாம். வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்தினால் அது அழிவையைத்தான் தரும். அந்த அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமமாகிவிடும். நீ வெற்றிக்கான செய்தியை கேள். நீ வெற்றிக்கான செய்தியை மட்டும் கேள். ஏன்னா அது உன் உனக்கு நீ எதிர்கொள்ளும் இலக்கை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இருக்கும். அது நிச்சயமாக வெற்றியையும் தேடித்தரும். ஆகவே உன்னுடைய லட்சியத்தை அடைய அதற்கான முயற்சியில் மட்டும் சென்று கொண்டே இரு என்றுதான் நான் உன்னிடம் பலமுறை சொல்லிவிட்டேன். வழியில் எதுவும் வந்தால் அதை கடுகளவும் பொருட்படுத்தாதே. நீ வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். தொடர்ந்து சென்று கொண்டே இரு. துணிந்து போராடு. உனக்கான வெற்றி நிச்சயம். வெற்றி என்னும் தீபத்தை நான் உன் வாழ்வில் ஏற்றத் தொடங்கிவிட்டேன். அதை நீ அணையாமல் பார்த்துக்கொள். இனி உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா, இல்லை புகழைத்தான் தேடிச் செல்வதா, அல்லது உடல்நலத்தை பாதிக்கு பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? இல்லை, இவை மட்டும் வெற்றி இல்லை. முழுமையான வெற்றி எதுவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வது மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிற உயிர்களை மதித்து அவற்றுக்கு துன்பம் தராமல் இருப்பதே சிறந்த வெற்றி. கவலைப்படாதே, நிச்சயம் உன் எண்ணங்கள் எல்லாம் வெற்றியடையும். திடீரென திருப்பங்களும் நல்லதொரு திருப்பங்களும் இரட்டிப்பான மகிழ்ச்சிகளும் உண்டாகும். உன் சாயப்பா எல்லா சிக்கல்களையும் தீர்த்து விட்டேன். அதிலிருந்து நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். ஆகவே உன்னுடைய நிம்மதியை இழக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நான் உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். உன் முகத்தில் வெற்றி புன்னையாக புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன். உன் உள்ளத்தை பதட்டப்படாமல் வைத்துக்கொள். எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை.
அதை நிச்சயமாக உணர்வாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே, உன் எண்ணத்தையும் விட்டு கொடுக்காதே. என் பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடை போட்டு கொண்டு சென்று கொண்டே இரு. இதோ உன் சாயப்பா உன்னுடனே தான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் இருக்கும் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம், யாரிடமும் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைக்கும் கேடு நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது அது மிகவும் கஷ்டமான செயலாகிவிடும். அவர்கள் ஆகா இவன் நல்ல கஷ்டத்தில் இருக்கிறான் என்று அவர்கள் ஆனந்தமாக சந்தோஷமாக ஆகிவிடுவார்கள். மேலும் உன் உனக்கு முன்னால் அவர்கள் ஆகா இவ்வளவு உனக்கு கஷ்டமா என்று சொல்லி நீ அங்கு சென்று பல சென்ற பிறகு உனக்கான கஷ்டத்தை நினைத்து அவர்கள் மகிழ்ந்து விடுவார்கள். ஆனால் அவர்களை பற்றி கவலைப்படாதே. நான் அவர்களுக்கு தக்க சமயத்தில் நான் அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்டி விடுவேன். ஆகவே உன்னை எப்படி குழம்பச் செய்யலாம் என்பதை அதிகப்படுத்தலாம் என்று தான் நினைப்பார்களே தவிர நீ அவர்கள் முன்னாடி நல்லதான வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். என்னுடைய ஆசையை வாங்கிக்கொள். நல்ல நேரம் வந்து விட்டது, உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது என் செல்லமே. ஆகவே நான் இன்னொன்று என் செல்ல பிள்ளைக்கு சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். இந்த சாயப்பா, வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். பெயரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்று வாழ வேண்டாம். நீ நீயாக வாழு, அடுத்தவர் வாழ்க்கையை வாழ ஆசைப்பட வேண்டாம். நீ இறந்த பிறகு உன்ன உன்னையும் நீ வாங்கிய பெயரையும் புகழையும் உன் வீட்டில் பூட்டி வைக்க மாட்டார்கள். நீ இறந்த பிறகு எப்போது எடுப்பார்கள் என்றுதான் சொல்வார்கள். ஆகவே நீ போட்ட செருப்புக்கு கூட உன் வீட்டில் இடம் இருக்கும், ஆனால் உனக்கு இடமில்லையே. நாம் எல்லாம் பூமிக்கு சுற்றுலா வந்திருக்கிறோம். சுற்றுலா வந்த இடத்தில் எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டும். நமக்கு கிடைத்துள்ளது ஒரு வாய்ப்பு மட்டும்தான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இயற்கை என்பது இன்பம், செயற்கை இயற்கை என்பது இன்பம், செயற்கை என்பது துன்பம். இந்த இரண்டையுமே ரசிக்க பழகி கொள்ள வேண்டும். அப்படி ரசிக்க பழகிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். புரிகிறதா? ஆகவே இன்பம் வரும்போது மட்டும் சந்தோஷமாக இருக்கிறோம், துன்பம் வரும்போது நொந்து போகிறோம். இன்பம் வரும்போது துன்பம் வருவதும் நீங்கள் ஒரே மாதிரியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இருக்கும் காலத்தில் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். அதே நேரத்தில் நீ ஒருவருடன் பேசும்போது நீ என்ன அர்த்தத்தில் பேசுகிறாய் என்பதை விட நீ கூறுவதை அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார் என்பதை கவனித்துடன் கவனமாக பேசு, யாரிடமும் பேச வேண்டும் என்றால். ஆகவே அதே பட்சத்தில் ஒருவனின் மனம் தூய்மையாக இல்லை என்றால் பணமோ பலமோ அவனுக்கு பலன் தராது. மண்ணில் வாழ்வதற்காகத்தான் பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ்வதற்கு என்ன வேண்டும்? நல்லதொரு குணம் இருந்தாலே போதும் என் செல்லமே. ஆகவே கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும். ஆகவே எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது இல்லாம் வாழ்க்கையும் இல்லை. ஆகையால் நினைத்தபடி வாழ் வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் இருக்கும். புரிகிறதா? அதே நேரத்தில் எல்லாம் இருப்பவனுக்கும் எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட சிறந்த குணமும் இல்லை. முயற்சி செய், நிச்சயமாக வெற்றி நிச்சயம். ஆம் செல்லமே, இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருகிறேன். கவலைப்பட வேண்டாம். உனக்கான இந்த சாயப்பா அருள் பாலிக்கிறேன். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே என்ன தெரியுமா? நிம்மதியான தூக்கம். அந்த தூக்கத்தை நீ மறந்து பல நாட்கள் ஆகின்றது எனக்கு நன்றாக தெரியும். எனவே நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. விடியும் நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். கவலையே படாதே. சட்டென என் கைகளை பருகிய தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் ரெட்டிப்பு மகிழ்ச்சியாகத்தான் வரப்போகிறது. கவலைப்படாமல் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலிக்கிறேன். நிச்சயமாக உனக்கான பொழுது நல்ல பொழுதாக இன்று விடிந்திருக்கிறது. உனக்கான விடியலை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. வெற்றிகள் நிச்சயம். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.